ஜரீர் இப்னு அப்தில்லாஹ் அல் அல் புஜலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவையை சிறப்பித்த சஹாபாக்களில் இவருக்கு தனிச்சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஹிஜ்ரி வருடம் பத்து ரமதான் மாதத்தில் எனும் பொழுது, ஹிஜ்ரி வருடம் பதினொன்று ரபியுல் அவ்வலில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள் எனும் பொழுது மிக மிக குறுகிய காலமே அல்லாஹ்வின் தூதரை சந்தித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாசறையில் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். எனும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் ஒரு சில நொடிப்பொழுது காலத்தை கடத்தி ஒருவருக்கும் அவருடைய வாழ்நாள் பூராக தேவைப்படுகின்ற போதிய சிறப்புமிக்க வழிகாட்டல்களை அவரவர்கள் பெறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பாக்கியமிக்க இந்த சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் ஐம்பத்தி ஒன்றில் அல்லது ஐம்பத்தி ஆறில் வஃபாத்தாகியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறினார்கள், மா ஹஜபனி அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்து அஸ்லம்து வலா ரஆனி இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜ்ஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் என்னோடு அவர்கள் புன்முறுவல் பூத்தவர்களாகவே அன்றி அவர்களை நான் காணவில்லை. வலக்கது ஷகௌது இலைஹி இன்னி லா உஸ்பிது அலல் ஹைல் ஃபதரப பியதிஹி சத்ரி வகால் அல்லாஹும்ம சப்பித்ஹு வஜஅல்ஹு ஹாதியம் மஹ்தியா. நான் குதிரை பயணங்களின் பொழுது உயர்த்தியான உயரமான வளர்ச்சியான என்னுடைய உடல் பெருமன் காரணமாக சரியாக எனக்கு குதிரையில் சவாரி செய்வதற்கு பயணிப்பதற்கு முடியாது உள்ளது என்று சொன்ன நேரத்தில் என்னுடைய நெஞ்சில் அடித்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், நெஞ்சில் தட்டிவிட்டு கூறினார்கள், இறை இறைவா இவரை அதில் நிலைபெறச் செய்துவிடு, மேலும் மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய நேர்வழி பெற்றவர்களில் இவரை ஆக்கிவிடு என்று பிரார்த்தித்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய சந்தர்ப்பத்தில் இவர்கள் இருக்கவில்லை. இவருடைய பயணம் யுத்த களங்களை நோக்கி இவர்களை நகர்த்தியது. அவனுடைய சிறப்புகளை தேடியவராக யமன், ஷாம் என்று சொல்லி பல பகுதிகளுக்கும் அவருடைய பயணம் நகர்ந்தது. இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ நூற்று சொச்சம் ஹதீஸுகளை அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் தொகுப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ நூற்றி சொச்சம் ஹதீஸுகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதருடைய தூதராக குறிப்பிட்ட சில பணிகளில் அவர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள். அதே போன்று குழப்பங்கள் நிறைந்த காலப்பகுதியில், ஃபித்னாவுடைய காலப்பகுதியில் அனைத்து விதமான போர்க்களங்களையும் விட்டும் தன்னை ஒதுக்கி கொண்டு அவர்கள் தன்னுடைய வஃபாத்து வரையிலும் கர்டிசியா என்று சொல்லக்கூடிய, அதாவது சிரியா ஷாம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஃபுராத் நதி ந நதியை அண்மித்த அந்த பகுதியில் அவர்கள் வாழ்ந்து வஃபாத்தாகும் வரையில் அங்கேயே அவர்கள் காலத்தை கடத்தினார்கள், இருந்தார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. இது இன்னொரு சஹாபியினுடைய சிறப்பு மிகுந்த வாழ்க்கை சம்பந்தமான ஒரு குறுகிய கண்ணோட்டமே, ஒரு ஒரு குறுகிய பார்வையே. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாற்றின் குறுகிய ஒரு கண்ணோட்டத்தின் ஊடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.